லவிகாஷ் நீ சும்மா இருந்து மொபைல் நோண்டிட்டு இருந்தேன். சரியான வெக்கையாட்டு இருந்துச்சு. நம்ம நாகர்கோவில்ல பாத்தீங்கன்னா ஒரு வாரமாட்டு சரியான வெயிலாட்டு தான் இருக்கு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம ஃப்ரெண்டு வேற வந்துட்டு இருந்தா. எங்களை போறான்னு சொல்லி கேட்டா வீட்டுக்குள்ள இருக்கவே முடியல, வெக்கையாட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் உடனே ஜூஸ் குடிக்க போமாலா சொல்லி கேட்டா நானும் உடனே வண்டியில ஏறி போன்னு சொல்லிட்டேன். நான் என் ஃப்ரெண்டு கிட்ட வெக்க தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஜூஸ் குடிக்க கரெக்டா எங்க வந்து சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹிந்து காலேஜ் அனந்தமட பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சாத்துக்குடி ஜூஸ் கடைக்கு தான் வந்திருந்தோம். அந்த அண்ணன் கிட்ட தீ பறந்த வெயிலாட்டு இருக்குனே, ஜில்லுன்னு ஜம்முன்னு ஒரு சாத்துக்குடி ஜூஸ் போட்டு கொடுங்கண்ணே அப்படி சொன்ன உடனே அந்த அண்ணன் ஃபாஸ்டா எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் வெயில் நேரத்துல சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிருங்களா சொல்லி கமெண்ட் பண்ணி விடுங்க மக்களே. நம்ம ஃப்ரெண்டு வேற எனக்கு கரும்பு ஜூஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அந்த அண்ணன் கிட்ட அப்படியே ரெண்டு கரும்பு ஜூஸும் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். அந்த அண்ணன் வேற ஜூஸ்லாம் வேற ரொம்பவே ஃபாஸ்டாட்டு தான் போட்டு கொடுத்தாங்க. நம்ம ஃப்ரெண்ட் வேற குடிச்சு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல்ல, இந்த கிளைமேட்டுக்கு ஜில்லுன்னு ஜம்முன்னு இருக்கு மாப்பிளே அப்படி சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ஃபாஸ்டாட்டு சாத்துக்குடி ஜூஸை போட்டு வேற நம்மளுக்கு ஒரு கிளாஸ்ல ஃபுல் ஃபுல்லாட்டு ஊத்தி கொடுத்தாங்க. நான் அதை வாங்கி ஃபாஸ்டாட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு மணக்கு குடிச்சு பார்த்தா இந்த கிளைமேட்டுக்கு ஜில்லுன்னு ஜம்முன்னு இருந்துச்சு மக்களே, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஹிந்து காலேஜ் ரோட்ல அனாதமடம் பக்கத்துல தான் மக்களே இருக்கு. அந்த அண்ணனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுங்க மக்களே. இந்த வெயில் நேரத்துல ஜூஸ் குடிக்க நினைச்சீங்கன்னா அந்த கடையில வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.